இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வழியாக நம் ஒவ்வொருவரையுமே ஆண்டவர் இறையாட்சியை கட்டி எழுப்புகிற ஒரு காரணிகளாக, கருவிகளாக நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு மேலான அல்லது அன்பான அழைப்பை நமக்கு கொடுக்கிறார். அந்த மனிதர் ஒரு பெரிய பணக்காரர். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலேயே எழுந்து நடைப்பயிற்சிக்கு அவர் செல்வார். அவ்வாறு அவர் ஒவ்வொரு நாளும் போகிற போது அந்த தெரு வழியாக செல்வார். வழக்கமாக ஒரு பிச்சைக்காரர் அங்கு அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். அவரிடத்திலே எந்த விதமான ஒரு வருத்தமோ எதுவுமே இருந்ததே கிடையாது. ஆனால் அன்றைக்கு அந்த பணக்காரர் அந்த ம பிச்சைக்காரனை பார்த்து, இந்த நாள் உனக்கு ஒரு நல்ல நாளாக கடவுள் அமைத்து தருவாரா என்று அந்த மனிதர் அந்த பிச்சைக்காரனை பார்த்து சொன்னார். உடனடியாக அந்த பிச்சைக்காரன் சொன்னான், ஐயா, எனக்கு எல்லா நாளும் நல்ல நாள் தான், நான் எந்த நாளுமே நல்ல நாளாக இல்லை என்று சொன்னதே கிடையாது. எனவே ஏன் இப்படி புதியதாக சொல்கிறீர்கள் என்று அந்த பணக்காரரை பார்த்து பிச்சைக்காரன் சொன்னான். எந்த விதமான வருத்தமோ எதுவும் இல்லாமல் இப்படி ஒரு தெளிவான பதில் சொல்கிறானே என்று சொல்லி, இல்லப்பா, இன்னைக்கு உனக்கு ஒரு சந்தோஷமா கடவுள் அமைத்து தர வேண்டும் என்றுதான் உன்னை வாழ்த்துகிறேன் என்று நான் சொன்னேன் என்றார். அப்போ மீண்டும் அந்த பிச்சைக்காரன் சொன்னான், நான் என்னைக்கு சோகமாக இருந்திருக்கேன், எனக்கு எல்லா நாளும் சந்தோஷமான நாள்தான், எனவே என்னை கடவுள் நன்றாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மீண்டும் அந்த பிச்சைக்காரன் சொன்னான். அவ்வளோ ஒரு மேன்மையான பதிலை முற்றிலும் எதிர்பார்க்காத அந்த பணக்காரருக்கு ஆச்சரியம். சரி, நீ யார் என்று கேட்டார். உடனே சொன்னா, நான் ஒரு அரசன். இப்போ இந்த பணக்காரருக்கு கொஞ்சம் கோபம், என்ன எடுக்கிறது பிச்சை, இதில் வேற அரசன், எங்கேயா அவன் அரசாட்சி என்று நெக்கலாக அந்த பணக்காரர் மீண்டும் கேட்டான். அப்போ அந்த பிச்சைக்காரன் மிக தாழ்மையோடு, என்னுடைய உள்ளத்திலே நான் அரசன் என்று அந்த பிச்சைக்காரன் சொன்னபோது மிக ஆழமான அர்த்தமுள்ள ஒரு பதில் என்பதை உணர்ந்து கொண்டு வாயடைத்தவனாக அந்த பிச்சை பணக்காரன் சென்றான். ஆம் அன்புக்குரியவர்களே, எப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவரை நாம் குடியமர்த்தி அவரை நம்முடைய வாழ்வில் செயல்பட அனுமதிக்கிறோமோ அப்போது இறையாட்சி நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு மிக அழகாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. நற்செய்தியினுடைய தொடக்கத்திலேயே பரிசேயர்கள் இயேசுவை வந்து பார்த்து கேட்கிறாங்க, இறையாட்சி எப்போது வரும் என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிற பொழுது இயேசு சொல்றார், ஏற்கனவே இறையாட்சி வந்து விட்டது. மானிட மகன் மானிட மகனுடைய வருகையின் போது என்னென்னலாம் நடக்கும் என்று இறைவாக்கினர் எசாயா முன்னறிவித்த எல்லா காரியங்களும் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. முடவர் நடப்பர், காது கேளாதோர் காது கேட்கப்படும், குருடருக்கு பார்வை வழங்கப்படும், அங்கே பள்ளத்தாக்குகள் எல்லாம் சமமாக்கப்படும், அங்கே எல்லா விதமான ஆசீர்வாதம் நிறைந்து வழிந்தோடும் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது இயேசுனுடைய அந்த மூன்று ஆண்டு பணிகால வாழ்விலே எல்லாம் நடக்கிறது. ஆனாலும் இந்த பரிசேயர்களால் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த இறையாட்சி வந்துவிட்டது என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. காரணம், அவர்களுடைய மனப்பான்மை என்ன? அவர்களை பொறுத்த மட்டில் இறையாட்சி என்பது தங்களை யார் மெஸ்ஸியா வந்து உரோமையினுடைய அதிகாரத்தின் கீழ் இருந்து விடுவித்து எப்பொழுது எங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுப்பாரோ அப்பொழுதுதான் இறையாட்சி என்பது வந்திருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்கிற மனநிலையிலே அந்த பரிசேயர்கள் இருந்தார்கள். எனவே தான் அவர்களால் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனப்பான்மையாக இருந்தது என்பதை இந்த நற்செய்தியினுடைய பின்னணியிலிருந்து நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இறையாட்சி என்பது புனித பவுலடியார் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே அழகாக சொல்வார். அங்கு அமர்ந்து நாம் உண்டு மகிழ்வதில் அல்ல, மாறாக இறையாட்சி என்பது நீதி, அன்பு, சமத்துவம், மன்னிப்பு, பகிர்வு போன்ற எல்லா விதமான குணாதிசயங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதுதான் உண்மையான இறையாட்சி என்பதை ரோம் நகரில் வாழ்ந்த அந்த கிறிஸ்தவர்களுக்கு பவுலடியார் எழுதுகிறார். எனவே அந்த மனநிலையை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதுதான் இந்த இயேசு இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே நீங்களும் நானும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த இறையாட்சியை கட்டி எழுப்புகிற கருவிகளாக இருக்கிறோமா என்ற அந்த கேள்வியை நம் மனதில் எழுப்பியவாறு தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.